Tamil அன்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனிமே ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டாதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், கீழே எண்டு கார்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த சேனலில் பன்னிரெண்டு ராசி பலன்களுக்கு உண்டான ராசி பலன்களை நாங்கள் விரைவில் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த சேனலுடைய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தருபவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின தனுசு ராசி அன்பர்களுக்கான திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். தேய்பிறை தினங்க. கிருத்திகை வழிபாடு செய்வதற்கான மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. ஏன்னா இன்றைய தினம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை விரதமாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் நான்காம் இடத்துல இன்றைய தினம் ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான், ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை என கிரகங்கள் வந்து வரிசையாக சூப்பராக அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாகவும் இரவு எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து குரு செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்கள் அன்பு மழையில நனையக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் அபரிமிதமான அன்பு இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அனைவருமே உங்க கூட அன்பாக இருப்பாங்க. நெருக்கமானவர்களுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை வந்து நீங்க வெற்றிகரமாக முடிக்க முடியும். உங்களுடைய மதிநுட்பம் அதுக்கு இடம் கொடுக்குங்க. ஏன்னா நுட்பமான செயல்பாடுகளை கூட நீங்க ஈஸியாக முடிக்கக்கூடிய நல்ல வல்லமையோடு இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக வெற்றிகள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அமைந்து விடுங்க. இந்த தினம் நீங்க பொழுதுபோக்குகளையும் கூட நேரத்தை வந்து செலவிடுவீங்க. அதுக்காக அதிகமாக பணத்தை வந்து செலவிடக்கூடாது. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்க ப பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பொழுதுபோக்குகள் அதிகமான நேரத்தை செலவிடலாம், ஆனால் பணத்தை செலவிடக்கூடாதுங்க. கடன் செயல்பாடுகள் சம்பந்தமான விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் நிதானித்து பொறுமையோடு நீங்க கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம்.
எனவே பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலை இன்றைய தினம் அவசரம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது தாய் மாமன் போன்ற மாமன் வழி உறவுகள்கிட்ட நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது. சொந்த பந்தங்கள் கூட விட்டு கொடுத்து போனீங்கன்னா தான் இன்றைய தினம் இன்னும் அழகாக உங்களுக்கு வந்து பொழுது மாறக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. அம்மா வழியில அல்லது உங்க அப்பா வழியில இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மறைந்துவிடும். அதனால தந்தையுடனான உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். குறிப்பாக பெற்றோரிடம் இருக்கக்கூடிய அந்த உறவு பலப்படுறதுனால அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அன்பும் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் மன உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு வந்து சேரும். அந்த மாற்றங்களை நீங்க யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. நுட்பமான செயல்பாடுகளை கூட எளிமையாக செய்ய முடியும் உங்களால. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்களை அது வந்து நீங்க ஈஸியாக பிரதிபலித்துக் கொள்ள முடியும். வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். உங்களுடைய அந்தஸ்து, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. புதியதாக நிறைய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. மற்றவங்க கிட்ட உங்க புதிய பொறுப்பை கொடுக்காம உங்ககிட்ட தராங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா உங்களால தான் அந்த காரியத்தை வந்து முடிக்க முடியும்னு நம்புறாங்க. ஸோ அந்த நம்பிக்கை மேம்படும். அதனால உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். தொலைபேசி வழியாக சில நல்ல தகவல் வந்து சேரும். அதன் மூலமாக வெகு தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதுங்க. பொழுதுபோக்குகளுக்காக நீங்க நேரத்தை செலவிடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாம அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட அல்லது உங்க காதலர் கூட எங்கேயாவது சிறுதூர பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காதல் எண்ணத்தை நீங்கள் பரப்பக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காதலருக்கு நீங்க நல்ல ரிமார்க்கபிளான ஒரு பரிசினை, அன்பு பரிசினை கொடுப்பீங்க. உங்க காதலரும் உங்களுக்கு பரிசுகளை கொடுத்து பரிசுகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய திறமையை வெளிப்படுத்தும் விதம் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதன் மூலமாக உங்க குழந்தைகளுடனான அந்த பெருமைமிக்க தருணங்கள் இன்னும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடும். நீங்க எங்கேயாவது கடன் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க கடன் வந்து வாங்குறதுக்கான நல்ல சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறதுனால மனம் விரும்பியபடி கடன் கொடுக்கல் வாங்கல நீங்க அமையக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது நீங்க நிதானித்து செயல்பட்டால் இன்னும் நல்ல பலன்களை பெற முடியுங்க. நீங்கள் நினைச்சபடி கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் உங்களது வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பா இருக்கிறதுனால நீங்க அவரோட சேர்ந்து சில டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் திருமண வாழ்க்கையை அழகான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையுங்க. இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே இல்லற வாழ்க்கையில நீங்கி நல்ல ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கை அமைய இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும்போது நீங்க ப்ளூ கலர் வந்து இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் எயிட் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. குறிப்பாக தேவையில்லாத பொழுதுபோக்குகளுக்காக நீங்கள் அதிகமான பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கடன் கொடுக்கல் வாங்கல பொறுமையாக இருங்க. மனதிற்கு விரும்பியபடி உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது.
பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க தாய் மாமன் அல்லது சொந்த பந்தங்கள் வழியில நீங்க அனுசரித்து போறது மூலமாக தான் நிறைய நன்மைகளை பெற முடியும். உங்க அப்பா கூட இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழல் எல்லாமே மறைந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க தந்தையுடனான உறவு வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. மேலும் சொந்த பந்தங்கள் வழியில உங்க குடும்பத்திலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மகிழ்ச்சிகள் இன்னும் அதிகரிக்கும். நெருக்கடி எல்லாமே நீங்கக்கூடிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுக்கு அதனால நிம்மதி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க பூர்வீக சொத்துக்களை வந்து உங்களுக்கு விருப்பப்படி நீங்க மாத்தி அமைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். நீங்க ஈஸியாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். குறிப்பாக உங்களுடைய மதிநுட்பம் காரணமாக, உங்களுடைய தொழில்நுட்ப திறன் காரணமாக நுட்பமான சில செயல்பாடுகளை எல்லாம் நீங்க ஈஸியாக செய்து முடித்து பாராட்டுகளையும் நல்ல வெற்றிகளையும் நல்ல பணத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசாக நிறைய விஷயங்களை உங்களால் இருந்து கற்றுக்கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு உங்க மூதாதையர் வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் மூலமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எனவே ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். அதனால் சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகளை வந்து சேரும். நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதனால உங்க கருத்துக்கள் தாராளமாக தெரிவிங்க. வரவேற்கிறோம் உங்க கருத்துக்களை. இது வரைக்கும் நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நம்ம தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் ஆன் டைமில் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேங்க. அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காக நீங்கள் அதை எளிதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை எந்த ஒரு ராசி வேணும்னாலும் நீங்கள் டக்குன்னு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்காங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். So thank you friends, have a wonderful Monday.